இதற்கு பிறகு மக்காவிலே இருந்த குறைஷிகள் முஸ்லிம்களை இருந்த முஸ்லிம்களை மீண்டும் மீண்டும் துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். அதிகம் அதிகமான வேதனைகளை மிஞ்சி இருந்த முஸ்லிம்களுக்கு கொடுத்து அவர்களையும் எப்படியாவது இந்த பூமியிலிருந்து வெளியாக்கிவிட வேண்டும் அல்லது அடியோடு மண்ணாகி மண்ணாக்கிவிட வேண்டும், இஸ்லாம் என்பதை அந்த பூமியில் தெரியக்கூடாது என்று திட்டங்களை தீட்ட ஆரம்பித்தார்கள். ஒவ்வொரு புது புது திட்டமாக தீட்டுவதை அறிந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு ஒரு வழியை தேடிக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வழியை திறந்தான் இரண்டு மனிதர்களின் மூலமாக. இழந்து கண்ணியத்தை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு, வெற்றியை தேடி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு, அல்லாஹுடைய உதவியை தேடி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களான ஏழைகளான பலகீனர்களான அந்த முஸ்லிம் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியத்தை அளிக்க நாடினான். ஆம், கண்ணியம் பிறந்தது ஒரு நாள். முஸ்லிம்கள் தலை நிமிர்ந்து மக்காவிலே வாழ ஆரம்பித்த நாள் உருவானது. காபாவிற்கு முன்னால் சென்று முஸ்லிம்கள் தைரியமாக அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுத்து அல்லாஹ்வை தவாஃப் செய்து வணங்கக்கூடிய நாளும் உருவானது. அந்த நாள்தான் அல்லாஹுடைய சிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய அசதுல்லா, அல்லாஹுடைய சிங்கம், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையின் சகோதரர், அல்லாஹுடைய தூதருடைய பால்குடியின் சகோதரர் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களுடைய இஸ்லாமுடைய ஏற்புடைய நாளுக்கு பிறகு, ஆம், ஹம்சா இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார். குறைஷிகளுடைய தலைவர், குறிப்பாக பனு ஹாஷிமுடைய குலத்தார்களுக்கு மிகவும் விருப்பமானவர். உமருக்கு எப்படி மக்காவிலே இருந்த காஃபிர்கள் பயப்படுவார்களோ, குறைஷிகள் பயப்படுவார்களோ ரலியல்லாஹு அன்ஹு, அது போன்றே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்கள் பேச ஆரம்பித்து விட்டால், அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுக்க ஆரம்பித்து விட்டால் எல்லா குறைஷிகளும் தங்களுடைய தலையை தாழ்த்தி விடுவார்கள். அவ்வளவு வீரம் மிக்கவர் ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப். அல்லாஹுடைய தூதருக்கு மிக விருப்பமான தோழர், அல்லாஹுடைய தூதருக்கு மிக விருப்பமான தோழர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு எப்போது மரணமானார்கள்? எப்போது ஷஹீதானார்கள்? உஹதிலா பத்ரிலா? உஹதுடைய போர்க்களத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு மரணமானவுடன் அல்லாஹுடைய தூதர் தேம்பி தேம்பி அழுதார்கள். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்விடத்திலே கரங்களை உயர்த்தி ஹம்சாவிற்காக பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார்கள். ஏன்? தன் தந்தையின் சகோதரர் உறவு என்ற ஒரு பாசம், இஸ்லாமை இவரை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான் என்ற ஒரு அந்த விருப்பம் அல்லாஹுடைய தூதருக்கு மிக நெருக்கமான தோழராக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆக்கியது. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு எப்படி இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள்? இப்னு இஸ்ஹாக் வரலாற்று ஆசிரியர்கள் மிகச் சிறந்தவர், அவர்கள் சொல்லுகிறார்கள், அபூ ஜஹல் ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையோடு இருந்த ஒரு நேரத்தை பார்த்து அல்லாஹுடைய தூதரை ஏசுவதற்கு தயாரானான். அல்லாஹுடைய தூதரை ஏசியதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுடைய தூதரை அடித்தான். அல்லாஹ் அக்பர். அபூ ஜஹல் அல்லாஹுடைய தூதரை தாக்கினான், அல்லாஹுடைய தூதரை அடித்தான். அதை அப்துல்லா இப்னு ஜுத்ஆன் அவருடைய அடிமை பெண் பார்க்கிறாள். அல்லாஹுடைய தூதர் அபூ ஜஹலால் வேதனை செய்யப்படுவதை, அபூ ஜஹல் அல்லாஹுடைய தூதரை ஏசுவதை அப்துல்லா இப்னு ஜுத்ஆனுடைய அடிமை பெண் பார்த்து இதை தெரிவிப்பதற்கு தகுதியான ஆள் யார்தான்? ஹம்சா தான் ரலியல்லாஹு அன்ஹு. அவரிடத்தில் இதை பற்றி கூறினால்தான் இது தடுத்து நிறுத்தப்படும் என்று அந்த அடிமை பெண் வேக வேகமாக ஹம்சாவை சந்திக்க செல்கிறார்கள். அப்போதுதான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு வேட்டையிலிருந்து திரும்பி வருகிறார். அப்போது சொன்னார்கள், காலத் லஹு யா அபா உமாரா, அபா உமாரா என்று அழைக்கப்படுவார் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. யா அபா உமாரா லவ் ரஅய்த மா லகிய இப்னு அஹீக முஹம்மதுன் ஆனிஃபன் மின் அபி அபில் ஹக்கம் இப்னு ஹிஷாம் வஜதஹு ஹாஹுனா ஜாலிசன் ஃபஆதாஹு வஸப்பஹு வபலக வபலக மின்ஹு மா யக்ரஹு ثم انصرف عنه ولم يكلمه محمد صلى الله عليه وسلم. அபூ ஜஹல், அபுல் ஹக்கம் இப்னு ஹிஷாம், அபூ ஜஹல் அந்த முட்டாள், அந்த மடையன், அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுடைய உறவினராகிய உங்களுடைய தந்தையின் சகோதரராகிய முஹம்மது அவர்கள் ஒரு இடத்திலே தனிமையில் அமைந்திருந்த பொழுது அவர்களை ஏசினான், அவர்களை திட்டினான், அவர்களை துன்புறுத்தினான், அவர்களை வேதனை செய்து வேதனையுடைய எல்லையை கடந்ததற்கு பிறகு அவன் அந்த இடத்திலிருந்து கிளம்பி சென்றான். ஆனால் இவ்வளவு வேதனையும் இவ்வளவு துன்பத்தையும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும், அவன் அவ்வளவு ஏசினாலும் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை கூட அவனை எதிர்த்து பேசவில்லை. யா அல்லாஹ், என்ன ஒரு ஒழுக்கம் பாருங்கள், என்ன ஒரு பொறுமை பாருங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதை கேட்டவுடன் ஃபஹ்தபல ஹம்ஸத்தல் கதப், ஹம்சாவிற்கு கோபம் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளம் முழுவதும் அப்படியே நிரம்புகிறது. நேரடியாக அபூஜஹலை தேடி மஸ்ஜிதுல் ஹராமுக்கு, காபாவிற்கு செல்கிறார்கள். ஃபலம்மா தகல மஸ்ஜித் நதர இலைஹி ஜாலிசன் ஃபில் கௌம். அவர் அபூஜஹல் உட்கார்ந்து மக்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போது தான் வேட்டைக்கு எடுத்து சென்ற அந்த வில்லுடைய கம்பை கொண்டு அவருடைய தலையில் ஓங்கி அடித்தார். லா இலாஹ இல்லல்லாஹ். அபூஜஹலுடைய மண்டை பிளந்து ரத்தம் வெளியே வர ஆரம்பித்தது. என்ன சொல், என்ன நினைத்தாய் நீ என்னுடைய என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவரை நீ வேதனை செய்வதை பற்றி? அதஸ்திமுஹு வ அன அலா தீனி, அவரை நீ துன்புறுத்துகிறாயா? அவரை நீ வேதனை செய்கிறாயா? நானும் அவருடைய தீனில் ஒருவராக இருக்கும் பொழுது, லா இலாஹ இல்லல்லாஹ், நானும் அவருடைய தீனில் ஒருவராக இருக்கும் பொழுது நீ அவரை துன்புறுத்துவாயா? அவரை வேதனை செய்வாயா? அவர் எதை சொல்கிறாரோ அதைத்தான் நானும் சொல்கிறேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஹம்சா அவர்கள் அந்த மக்கா குறைஷிகளுக்கு முன்னால் தைரியமாக தன்னுடைய இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்களே அறியாமல் எப்படி அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள் என்று அவர்களுக்கு தெரியாது. எப்படி அவர்கள் இப்படி தைரியமாக நடந்து கொண்டார்கள் அந்த குறைஷி காபிர்களுக்கு முன்னால் என்பதை அவர்களை அறியாமல் அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்ட செய்தியை அல்லாஹுடைய தூதருக்கு சார்பாக பேசப்போய் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கூறிவிட்டு அபூஜஹலை தாக்கியவுடன் பனு மக்சூமுடைய கோத்திரத்தார்கள் அபூஜ ஹம்சா அவர்களை பிடிக்க வருகிறார்கள். அபூஜஹலை தாக்குவதிலிருந்து ஏன் பனு மக்சூம் வருகிறார்கள்? அபூஜஹல் யாரை சார்ந்தவன்? அபூஜஹல் யாரை சார்ந்தவன்? பனு மக்சூமுடைய கோத்திரத்தை சார்ந்தவன். அப்போது அபூஜஹல் சொன்னான், தஉ அபா உமாரா, அபு உமாராவை விடுங்கள். ஃபஇன்னி வல்லாஹி கத் சபப்து இப்னு அஹீஹி சப்பன் கபீஹா. ஆம், இந்த இவர் என்னை அடிக்கிறார், இதற்கு காரணமாக இருந்த முஹம்மது ரசூலுல்லாவை நான் அதிகம் அதிகம் என்று ஏசிவிட்டேன், அதிகம் அதிகம் துன்புறுத்தி விட்டேன் என்று சொன்னவுடன் ஹம்சா அவர்கள் தன்னுடைய கோபத்தை விட்டு விலகி அவனை விட்டு கிளம்பி செல்கிறார்கள். அப்போது கிளம்பி சென்றதற்கு பிறகுதான் யோசிக்கிறார்கள், என்ன நடந்தது என்பதை. இப்படி இப்படிப்பட்ட வார்த்தையை கூறினேன் என்று அவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே மறைத்திருந்ததை வெளிப்படுத்தி அவர்கள் உண்மையாகவே அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து சொன்னார்கள், முஹம்மது அவர்களே, என் தந்தை என்னுடைய சகோதரனின் மகன் அவர்களே, அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை சாட்சியாக கொண்டு கூறுகிறேன், நீங்கள் அல்லாஹுடைய தூதர். வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு வணங்க தகுதியானவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு ஏற்றுக்கொண்ட நாள் முஸ்லிம்கள் கண்ணியத்தோடு வாழ்ந்த வாழ ஆரம்பித்த முதல் நாள். முஸ்லிம்கள் சக்தியோடு வீரத்தோடு வாழ ஆரம்பித்த முதல் நாள் எது? ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அந்த முதல் நாள். இன்ஷா அல்லாஹ் பின்னால் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்ப்போம். அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கண்ணியத்தை மேலும் அதிகரிக்க விரும்பினான். அந்த உயர்வை அல்லாஹ் மேலும் முஸ்லிம்களுக்கு அதிகரிக்க விரும்பினான். அந்த வெற்றியை அல்லாஹ் மென்மேலும் அந்த முஸ்லிம்களுக்கு அதிகரிக்க விரும்பினான். இன்னொருவருடைய இஸ்லாமுடைய ஏற்பை கொண்டு அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்காகத்தான் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தினார்கள். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா, இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள், பிசனதின் ஹசன், ஹசனுடைய தரத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் பிஅஹப்பிர் ரஜுலைன் இலைக் பிஅபி ஜஹ்லின் அவ் பிஉமர் இப்னுல் கத்தாப். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த இருவரில் உனக்கு யார் விருப்பமானவர்களோ அவர்களை அவர்களுக்கு நேர்வழியை கொடுத்து அவர்களை கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கண்ணியப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், இப்படிப்பட்ட பிரார்த்தனை பாருங்கள். யார் அந்த இருவர்கள்? அபூ ஜஹல் அவனை கொண்டும் அல்லது உமர் இப்னுல் கத்தாப் அவர்களை கொண்டும் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் சொன்னார்கள், வகான ஹப்பஹுமா இலைஹி உமர். அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ்விற்கும் அந்த இருவரில் மிக விருப்பமானவராக அந்த பிரார்த்தனை கேட்கும் நேரத்திலும் அல்லாஹ்விடத்திலும் இருந்தவர்கள் யார்? உமர் இப்னுல் கத்தாப் அவர்கள்தான். ஆம், உமர் இப்னுல் கத்தாப் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கிறார். Umar al Farooq, Umar al Umar al Farooq. Farooq என்றால் என்ன? அல் ஃபாரூக், ஃபுர்கான், அல் ஃபாரூக் என்ன வேற்றுமை? சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறியக்கூடிய ஆற்றல் அல் ஃபாரூக். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறியக்கூடியவர் Umar al Farooq. Umar al Farooq ரலியல்லாஹு அன்ஹு. ஆம், அவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். மக்காவில் இருந்த குறைஷி தலைவர்களுக்கு ஆலோசனை கூறுவதில் மிகச்சிறந்தவர், மிகப்பெரிய வீரர். ஐயாமுல் ஜாஹிலியாவின் உடைய காலத்திலும் இஸ்லாமை ஏற்றதற்கு பிறகும் உமர் என்ற வார்த்தையை கேட்டாலே அதை கேட்பவர்களுடைய உள்ளத்தில் இயற்கையாகவே அச்சம் ஏற்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உயர்வான இடத்தில் உமர் அவர்களை இஸ்லாமை ஏற்பதற்கு முன்னாலும் பின்னாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருந்தான். அந்த உமர் இப்னுல் கத்தாப் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இஸ்லாமுடைய அழைப்பை அறிகிறார்கள். அவர்களை ஈமான் கொண்ட சஹாபாக்களுடைய அந்த குழு